Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு இன்னைக்கு கிளம்புறோம். அதுவும் இப்போ கிளம்புறோம். ஸோ காலையிலேயே எல்லாமே தூங்கவே இல்லைல்ல.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கோயில் ஃபங்க்ஷன் முடிச்சு வந்தோம். பன்னெண்டு மணிக்கு வந்தோம். வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் தூங்கலை.
அதுவும் ஃபஸ்ட்டு வீடியோ எடிட்டிங்கை முடித்தோம், வீட்டு வேலையை முடித்தோம்.
ஒரு மூணு மணி வரைக்கும் எங்களுக்கு நிறைய வேலை இருந்துச்சு, எடிட்டிங் ஒர்க்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு காலையில் போய் அஞ்சு மணிக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்புறம் வந்து குளிச்சுட்டு அப்புறம் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண போயிட்டு இப்போ தான் கிளம்ப போகிறோம். டாக்ஸி வரப்போகுது.
ஸோ இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி எட்டரை கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா கரெக்டாக நமக்கு பத்து மணிக்கு ஒம்பது ஆயிடுச்சா, ஒம்பது மணி ஆயிடுச்சு.
ஒம்பது கரெக்டாக ஒம்பது மணி,
இப்போ நமக்கு பத்து மணிக்கு பஸ்ஸு. ஸோ டாக்ஸி வந்துச்சு அப்படின்னா நம்ம பத்தரை இப்போ கரெக்டாக பத் ஒம்பதரை மணிக்கு அங்கே போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி போயிடுவோம்.
ஒம்பது ஒம்பதே முக்கால் ஆயிரும்.
நம்ம பத்து மணிக்கு பஸ் ஏறுவோம். ஸோ இன்றைக்கி சென்னைக்கு போகிற விளாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
என்ன வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாடா டேய்.
நம்ம கூட வந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வர போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
ஆமாம், வேறு யாரும் இல்லை, மணி தான். ஸோ நம்ம கூட இந்த தடவை சென்னைக்கு ட்ராவல்.
ஸோ வந்து ஆனா அவருக்குமே இது தெரியாது, யாரோட வளகாப்புக்கு போறோம் அப்படின்னு அவருக்கே தெரியாது. கேட்டே இருந்தாரு. ஆனா நாங்க சொல்ல மாட்டோம், அங்க வந்து பாருங்க அங்க வந்து பாருங்க அப்படின்ட்டோம். ஆனா உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா யாரோட வளகாப்பு அந்த மாதிரி
ஐயோ ஐயோ,
உனக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறேன்.
சொல்லி? ஏய் சொல்லிட்டியா?
நம்பிக்கை துரோகி.
ட்விஸ்ட்னு மட்டும் தான் சொன்னேன் நான், நீ சொல்லிட்டேன்னா சொல்லல.
எதுக்கு நீ சொன்ன?
அதுவா ஆர்வ கோளாறு இல்லை.
ஆர்வ கோளாறு உனக்கு.
அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, சாரு நானும் சண்டை போட்டோமா. சண்டை போட்டு நான் என்ன சொன்னேன், அன்னைக்கு பேசிக்க மாட்டேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது வாயத்தை வரி சொல்லிட்டேன், இவ இப்படி பண்றதை பார்த்தா அங்கே போறது கூட வரமாட்டா போல அப்படின்னு அன்னைக்கு சொல்லிட்டேன்.
அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரிலீவ் ஆயிடுச்சு.
அப்புறம் தெரிஞ்சிருச்சு. அப்போ கூட என்கிட்ட சொன்னான், சரி நான் சாருக்கு தெரியாத மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு. என்ன விளாக் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும் தான் விளாகே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணோம்.
எனக்கு தான் சர்ப்ரைஸ்.
ஆனால் ஆனால் ஸ்கெட்சு சோக இருக்குல்ல.
உங்களுக்கு தெரியாதுல்ல, உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், இன்னும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ எங்களை வந்து கோயிலில் பார்த்து ஃபங்க்ஷனில் பார்த்த நிறைய பேர்
நான் அதான்
நிறைய பேர் கேட்டாங்க யாரோட வளகாப்புக்கு போறீங்க, வளகாப்பு நீங்க யார் வளகாப்புக்கு அப்படின்னாங்க.
கேட்டாங்க. அதையுமே வீடியோவில் தான் சொல்லுவோம்னு சொல்லி சொல்லிட்டோம்.
வீடியோல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
ம்
ஸோ வந்து நீங்க இந்த vlog இல்லாம அடுத்த vlogல வந்து கண்டிப்பா அவங்கள மீட் பாப்பீங்க நீங்க.
ஆமாம், அவங்கள நீங்கள் பார்க்குறீங்கன்னா நாங்களே எப்போ தான் பார்க்குறோம்.
நாங்க வந்து அவங்கள பா அவரை பார்த்துருக்கோம்.
அவரை பார்த்துருக்கோம், ஆனால் அவங்கள பார்த்ததில்ல. ஸோ நாளைக்கு யார் என்னங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். சரி,
இப்போ வந்து காலைல இட்லி சாப்பிட்டோம், ரொம்ப பசி. எங்க நாங்களாம் பசி தாங்கிப்போம், எங்க கூட இருக்கிறவர் வந்து பசி தாங்க மாட்டாரு.
இவன் பசி தாங்க மாட்டான்.
ஆமா,
அதே மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சானா ரெண்டு மணி நேரம் சாப்பிடுவான் ரெண்டு இட்லியை மென்னு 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 நைட் ஆ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ஆமா, எங்களுக்கு வந்து பஸ் நைட்டு பத்து மணிக்கு வர வரைக்கும் சாப்பிட்டு இருப்பாரு.
இப்போ இது பார்த்துருவோம், மேப் பார்த்துருவோம். டாக்ஸிக்காரன் வந்துட்டாரா என்னன்ட்டு பக்கத்தில். ஓ வந்துட்டார், வீட்டு பக்கத்தில் வந்துட்டாப்ல.
ஷூ எடுத்து வச்சிட்டீங்களா?
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகே போலாமா? பேகை பாருங்க.
ஆனா நான் ஏதோ ஒன்று மறந்து வைக்கிற, எப்பவுமே அதை தோணும்.
கிளம்பும் போது எதை மறந்து வச்ச மாதிரி மறந்து வச்ச மாதிரி மற அதெல்லாம்
சார்ஜரு
ஆனா போன வாட்டி மதுரைக்கு போகும்போது ட்ரெஸ்ஸவே வச்சுட்டு போனீங்க பாரு ரெண்டு பேரும்.
பார்த்துக்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்கிறோம்.
அதுதான் பாருங்க, அது ஹைலைட்.
அதுதான் பெரிய ஹைலைட்டு.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டு
ராமராஜ் எல்லாம் எடுத்து ஜம்முன்னு மாப்பிள்ள மா மாட்டிட்டு வீடியோ போட்டோம்.
ஆனா எப்
வீடியோல பார்த்தா காணோம். என்னன்னு கேட்டா ட்ரெஸ்ஸை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா.
அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரோட ட்ரெஸ் இருக்குது.
அந்த மாதிரி
ஸோ இவ்வளோ பெரிய ட்ராலி எங்களுது. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷூ, அப்புறம் மேக்கப் ஐட்டம்ஸு, இந்த சார்ஜஸ் இதெல்லாமே இதில் இருக்குது. மச்சான் வந்து பாருங்க,
மூணு நாளைக்கு போதும்.
போதும். என்ன போடும்,
ஒரு ரெண்டு பேண்ட்டு, ரெண்டு ஷர்ட்டு, ஒரு நைட்டு ட்ரெஸ், அவ்வளோதான்.
போதும் போதும் போதும், அது போதும்டா.
ஒரு நைட்டியா?
Night dress, night dress.
Night ஆமாம்.
ஆ
ஓ கிளம்பலாமா? ஃபோன் கொடு சாமி, அதில் தான் பார்க்கணும். அப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆ லொக்கேஷன் வந்துட்டீங்களாண்ணா? இதோ ஆ இந்த வராங்கண்ணா.
இதெல்லாம் இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு இருந்தது சூர்யா பேக்கரி. இல்ல.
ஆ ஆமாங்கண்ணா.
நம்மள மாதிரி அவங்களும் திட்டு வாங்கி அடி வாங்கி வளர்ந்துருந்தாங்க.
கரெக்டாக மணி வந்து ஒன்பது முப்பத்தஞ்சு. கரெக்டாக இங்கே வந்துட்டோம். பத்து மணி ஆகிறதுக்குள்ளே இங்கே வந்துட்டோம். இங்கே தான் வந்து பஸ்ஸு நிற்கும். அவினாசினாலே இந்த சூர்யா பேக்கரி இங்கே தான் வந்து பஸ் நிற்கும். இன்னும் பஸ்ஸை காணோம். பஸ்ஸு கால் பண்ணீங்களா?
வருவாங்க வருவாங்க, வரும்போது வருவாங்க.
எங்கே இருக்காங்கன்னு ஒருக்க கேட்டுக்கிட்டா பெஸ்ட்டு. இல்லை அரை மணி நேரம் இங்கே நிற்பியா?
வேற என்ன பண்ணுறது? வேற எங்கே போகிறது?
அங்கேவாது உட்காந்துருக்கணும்.
அரை மணி நேரம் உட்காந்து பேக்கரியில இருந்து உட்காரலாம்.
என்னன்னாலும் அங்கே தான். எல்லாம் வயிறார சாப்பிட்டீங்களா?
ஓகே,
அண்ணா, இந்த ஹரிபாவனம் அந்த ஹோட்டலில் தான் ரோபோட் இருக்கு.
சாப்பிட்டது வயிறு ஃபுல்லாக இருக்குல்ல?
என்ன ரோபோட்டு?
சர்வ் பண்ற ரோபோட், சர்வ் பண்ற
என்ன? ஓ, சர்வ் பண்ற ரோபோ இதுல வச்சிருக்காங்களா?
அதே ஒரு வீடியோ தான்டா பார்த்தேன். ஹோட்டலுக்குள்ளலாம் போய் பார்க்கல. ஒரு வீடியோ பார்த்துட்டு அது
வீடியோல இருந்துச்சு. அப்ப உள்ள இருக்கும்ல அதான்.
உள்ளெல்லாம் போய் பார்க்கல.
வீடியோ பார்த்துட்டு
ஆனா ஒரு தடவை நம்ம உள்ள போயிருக்கோம்,
அப்போ வந்து டெக்னாலஜி வரலையோ?
போயிட்டு சோறு சோறு கேட்டோம், இல்லைன்ட்டாங்க, வெளில வந்துட்டோம்.
வந்துட்டோம். ஆஹ் அப்படியா அந்த ரோபோட்டை பார்க்கலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு எனக்கு. அப்பயுமே இல்ல அப்படின்ட்டாங்க, வந்துட்டோம்.
அது என்ன வேலைன்னு கேளு அந்த ரோபோட்டு.
எதுக்கு?
என் வீட்டில் அதே மாதிரி வந்து வேலை செய்ய சொல்லுங்க. என்ன சார்?
அதுக்கு தான் நீ இருக்கியாடா.
ஆஹ்
அதுதான்டா எனக்கு சில டைம்லாம் அவ திட்டினா சொர்ண வந்துட்டு போய் அமைதியா உட்காந்துறா, கோச்சிக்கிறேன்.
ஓ, அது அந்த மாதிரி பண்ணாதே.
ரோபோட்னா அது பண்ணாது இல்ல,
ஒரு நாள் எட்டு ஒரு நாள் அதை வச்சு ரோபோ சிட்டி ரோபோ மாறின மாதிரி அதுவே மாறிடுச்சு.
சிப்பு அதுவாலாம் மாறாது, நான் தான் மாத்துவேன்.
ஆறு பண்ணு நீ அதான் அதுதான் சொல்ல முடியாது. அதான் சிப்போ என்ன கிரீன் கலர் சிப்போ மாத்தி ரெட் கலர் சிப்போ போட்டுட்டேன்னா
யாராவது பிரச்சனை கொடுத்தா எனக்கு கொடு. யாரு பிரச்சனை பண்ணுவா? நான் தான்டா பண்ணுவேன்.
வேலை சொல்லுவியா? டம்மு டம்முன்னு ரெண்டு அடி ரோபோ.
அங்கே இருக்கா என்னன்னு தெரில. யாராவது போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆஹ் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹரிபவனம். ஹரி ஹரிபவனம் ஹரிபவனம்.
ஹரிபாவனம் ஹரிபாவனம் ஹரிபாவனம்
அங்கே வருது கிறிஸ் பஸ்ன்ட்டு. ஓகே, நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன் டபுள் எயிட். பார்ப்போம், சிக்ஸ் செவன் டபுள் எயிட் ஆனு. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. டான் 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 டான்.
கரெக்டா?
அட இருமா, தெரியல. ஆ six seven double eight twenty இதே தான். வழியா பத்தே காலுக்குள்ள பஸ் வந்துருச்சு.
ஏ அங்க போற வெள்ளக்காரன்
இப்பவே வெள்ளைக்காரக்கான்லாம் பாக்குறான், என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
நேரம் தெரியாது.
அப்போ ஸோ ட்ராலியை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். பார்த்து வை, படுக்க வைடா மாப்பிள, ஒட்டி வச்சிரு. ஆ போ, போலாம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சென்னைக்கு ஏறுங்க. எப்படி ஏறப்போறான்னு தெரியல, கூப்பிட்டு பயங்கரமா இருக்கும்.
ஃபைனலா எப்படியே ஏறிட்டோம், டக்குன்னு ஏறிட்டோம். இந்த ஏணி கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல ஏறுறதுக்கு.
அவன் அந்த பக்கம் எனக்கு ஈஸி, உனக்கு தான் கஷ்டம். ரெண்டு காலம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வச்சு வச்சு ஏறதுக்குள்ள.
எனக்கு எனக்கு இது ஏறவே மெயினா தெரியாது.
ஆனால்
எப்பவுமே அக்கா போற ஆகும் இது ஏறும் போது.
ஸோ இந்த பக்கம் கிரிப்பு வேற இல்லை.
கிரிப் இல்ல, அது ஒண்ணு.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கிரிப் ஒன்று வச்சிருப்பாங்க, நம்ம வெளியே விழாமல் இருக்கிறதுக்கு, கால் தொங்காமல் இருக்கிறதுக்கு. இங்கே இது மட்டும் தான் இருக்கா, அங்கே வச்சிருக்காங்களா?
அங்க இருக்கு.
ஸோ அந்த மாதிரி இவங்க இங்கே தான் வச்சிருக்காங்க. சரி, நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியல. மச்சான் என்ன பண்ணுறான்? ஓரமாக உட்காந்து
என்ன பண்ணிட்டு ஏற முடியலையா?
ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கான். ஏறிட்டான், ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கான். ஓகே, பிளாங்க் கேட்ச் கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்கு. சார்ஜர் பெண்ணும் கொடுத்துருக்காங்க. ஐயோ, நம்ம வந்து இப்போ ஸ்க்ரீன் துணியை போட்டு
என்னன்னா ரெண்டு நேத்து தூங்கவே இல்லை. ஸோ படுத்தா நிம்மதியா தூங்கணும்.
நல்லா தூங்குவாங்க நிம்மதியா. மணி கரெக்டாக ரெண்டரை. ஓ, சாப்பிடவே போகலாம். ஏ, இது அன்னபூர்ணா இல்லடா, அன்னபுராணான்னு சொல்லி அவங்க ஏதோ, அதான் அதான் அவங்க ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. அவன் சாப்பிடு. செம தூக்கம் ஏறினதுலேருந்து இப்போ வரைக்கும் தூக்கம். ஆடாடி ரெஸ்ட் ரூம் உள்ளதான் இருக்கு. நம்ம பஸ்ஸுக்காரன் அங்கே நிற்கிறாப்புல. ஆனால் ஆன்லேயே தான் இருக்குது பஸ்ஸு. ஏதோ இலைய போட்டு உட்காந்துட்டோம்.
டைம் எவ்வளோ?
மணி ரெண்டரை, ரெண்டரை தான்டா, ரெண்டே முக்கால் ஆக போகுது.
ரெண்டு நாற்பது. ரெண்டே முக்கால்.
அவர் சொன்னால் பத்து நிமிஷம் முடிய போகுது.
மூணு மணி நேரத்துல போயிருமா?
ஆ, இன்னும் மூணு நேரத்தில், மூன்றரை மணி நேரத்தில் போயிடும். இப்போ இருக்கிறது வந்து என்னன்னா உளுந்தூர்பேட்டையா?
இருந்திருக்காரு.
சாம்பார் சாப்பாடு மனசே சாம்பார் சாப்பாடு மனசே விட்டேன். ஒரு டம்ளரில் கொடுத்தாங்கன்னா நோம்பு கஞ்சி மாதிரி குடிச்சிருப்பேன். சூப்பர். நம்மளும் கையில் எடுத்து எடுத்து சாப்பிடலான்னு பார்க்குறோம், வர மாட்டேங்கிறான். ஏதோ ரசம் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் இவங்களை ஓரம் கட்டிட்டு கையை போய் கழுவிட்டு வரதுக்கு லேட்டாகும். இவங்க கொடுத்த ஸ்பூன்லேயே சாப்பிட்றணும், வேறு வழி இல்லை. குழந்தைங்களுக்கு ரசம் சோறு சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குதா அது பன்னீர்? ஆனால் பன்னீர் அப்படியே இருக்க மாதிரி இருக்கு.
பரவாயில்லடா.
பன்னீர் என்ன அப்படியே இருக்க மாதிரி இருக்குது, வறுத்துருக்காங்களா?
ம்.
கஷ்டம்தான். உனக்கு சாமி மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, கஷ்டம்தான் போல. ஐயோ, என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்றோம், கொஞ்சமாச்சும் மனசாரவாவது சாப்பிட்ணும். நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு மனசாரவாவது சாப்பிடணும். வாய்ப்பே இல்லை போல. கடை மட்டும்தான் பெருசு, உள்ள புஷ்ஷு. சாப்பிட்டு வரதுக்கு பஸ் எடுக்கும் கரெக்டாக இருக்குது. பில்லு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அதாவது ஒரு காளான் வந்துட்டேண்ணா வந்துட்டேண்ணா ஒரு காளான் ரைஸு, ஒரு பன்னீர் ரைஸு, ஒரு சாம்பார் சாப்பாடு. நல்லா நோம்பு கொஞ்சமாக இருந்ததுக்கு ஐநூற்றி ஐம்பத்தாறு. சத்தியமாக ஒர்த்து இல்லை. ஏம்மா அண்ணன் தண்ணி பாட்டில் கேளு.
என்ன தண்ணி பாட்டில்?
கொடுத்துட்டாரு. போன ரெண்டு எடுத்துட்டு வாடா. இதான் நம்ம தான் பார்க்குறீங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், மணி ஆறு இருபது. சென்னை வந்து ரீச் ஆகிட்டோம். சரியான தூக்கம்ல
ரீச் ஆயிட்டோம். நம்ம வந்து இப்போ ஆறு மணி நேரம் இருக்கும்.
ஆமாம்,
பத்து நிமிஷத்துல இறங்கிடுவோம்னு நினைக்கிறேன்.
இறங்குறது பத்து நிமிஷம். அதான் அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ரொம்ப செம்ம டயர்டு, முடியல.
ம். ஆனா பஸ் ஏறினதுல இருந்து இப்போ வரை
ஆ, அங்கங்கே கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, கை
திரும்பி திரும்பி படுக்க முடியல.
ஏசி காற்று அடிக்க அடிக்க மூக்கெல்லாம் வந்து டென்ஷன் ஆகுது.
ஏசி எதுவுமே தூரமா இருந்தா நல்லது, கிட்ட
பக்கத்துல இருந்தா ரொம்ப ஆபத்து. ஆ
என்ன சொன்னா
இல்ல, ஏசி பக்கத்துல இருந்தா ஆபத்து நான் சொன்னேன் சார்.
ஏறினதுல இருந்து தூங்கிட்டு தான் இருந்தேன்.
நல்ல ஒரு தூக்கம்.
இடையில தூங்கும்போது கிளிப் எடுத்து காமிச்சிருவேன். ஒரு எந்திரிக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்குறது, அது தூங்கி தூங்குறது, இப்படிதான் இருந்தேன் நானு. செம தூக்கம். நேற்று ஃபுல்லா தூங்காதங்காட்டி நல்லா தூங்கிட்டேன். நைட்டு தூக்கம் வராது பாரு.
தெரியல. ஸோ அதே இல்லாம நம்ம இப்ப சென்னை போகணும் அப்படின்னா யாரை மீட் பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்ப இறங்க இப்ப இறங்கணும் அதையுமே சொல்றேன்.
உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்ச பர்சன்
ஆமா, இறங்கணுன்னே காட்டும்.
அவரை தான் மீட் பண்ண போறோம்.
மேல இருந்து கீழே இறங்கி வந்து உட்காந்துட்டோம். பக்கத்துல வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு மூணு கிலோமீட்டரா பத்து நிமிஷம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
டிராஃபிக் அதிகம்.
இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்துக்க நான் எப்படின்னா டிராவல் இது படுக்காம சீட்டு நல்லா இருக்கா செக் பண்ணி பார்த்துக்க.
இதுல கால் வீங்கிரும்.
ஆமா, ரொம்ப நேரம் உட்காந்து அந்த கால் நீங்கிறோம். பர்த்து தான் கரெக்டு.
இது ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி தான் பரவாயில்ல. எட்டு மணி நேரமா கால் வீங்கிரும்.
பத்து மணிக்கு வரணுமா? மணி இப்போ ஆறரை.
ஏழு மணிக்கு இற ஆ எட்டு மணிக்கு அங்க போவோம். எட்டு எட்டு ஆயிரும்ல. மதுரை வாயில் போகணும் நம்ம இப்ப.
தெரில, அவ்வளோ நேரம்லாம் ஆகுமான்னு தெரில. ஆனால் இப்போ ஆறரை மணிக்கு மேலே கீழே இறங்கிடுவோம். இந்த ட்ராவலே, ஆமாம், இந்த ட்ராவலே கரெக்டாக எட்டு மணி நேரம் வந்துருச்சு.
இறங்கி எங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
இங்கே வந்து அதே மாதிரி தான் வேலைகள்லாம் அப்படியே மண்டையில் அப்படியே சேகரிச்சுட்டு வந்துருக்கோம். இந்த இந்த டைமில் இந்த வேலையை செய்யணும், இந்த டைமில் இந்த வேலையை செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக மைண்டில் யோசிச்சு யோசிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
எக்ஸ்ட்ரா வேலை வேற நிறைய வருது.
அதுபடி நடக்குதான்னு பார்ப்போம், பார்க்கலாம்.
இருபது ரூபாவா? ஒண்ணு அஞ்சு ரூபாவா?
ம்
ஸோ வந்து நம்ம இங்க இருந்து கிளம்புறதுக்கு வந்து டாக்ஸி புக் பண்ணியிருக்கோம். எதுக்கு அந்த கேப் நம்மளோட நடுவுல?
இதுதான் உனக்கு வைக்க போகிற ஆப்பு.
இப்போ எங்க போறோம்? மதுரவாயில். எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்துல போயிருவோமா?
பத்து நிமிஷமா? டிராஃபிக்லாம் இருக்கும். ஏழரை மணிக்கு போவோம், இருபது நிமிஷம் ஆயிரும்.
ஓ,
ஸோ சென்னைக்கு நம்ம வந்து ஒரு கிஃப்ட் ஒரு கெஸ்டோட வீட்டுக்கு வந்தோம்ல, அந்த கெஸ்ட் வீட்டில் இல்லை. அந்த கெஸ்ட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறதுனால நம்ம போய் ஃபஸ்ட்டு த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு இங்கே பக்கத்தில் நியரஸ்ட் கடை எதுன்னு பார்த்துட்டு போய் சாருக்கு த்ரெட்டிங் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நாளைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு ஃபங்க்ஷன் போகும்போது அவங்களுக்கு மட்டும் அந்த முன்னாடி நாள் போகிற அன்னைக்கு எடுத்தோம் அப்படின்னா வீங்கிரும். ஸோ ஒரு நாள் கேப் கேப்
இப்ப எடுத்தாலே எனக்கு நாளைக்கு ஃபேஸ் வீங்கிரும்.
ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேப் இருக்கட்டும்னு சொல்லிட்டு போய் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அந்த கெ என்னது நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளை கெஸ்ட்டு தானே அவர், அவர் தான் கெஸ்ட்டா? அவர் தான் கெஸ்ட்டு.
யாரு?
நம்ம ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, நமக்கு அவர் கெஸ்ட்டு, அவருக்கு நம்ம கெஸ்ட்டில். ஆனால் நம்ம வந்துட்டு அவர் வீட்டில் இல்லை, அதனால அவருக்கு தான் நம்ம சரி நமக்கு தான் அவர் கெஸ்ட்டு. யார் அந்த கெஸ்ட்டுன்னு காட்டுறேன், வரட்டும். இப்போ கிடச்சிருச்சு கொஞ்ச தூரத்தில். பண்ணுவாங்களான்னு தெரியலையே, பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ போய் கேட்போம் மேலே. என்ன ட்ரிம்
கயடு இங்க பாரு.
ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அவர் உள்ளுக்குள்ளே பாட்டு பாடிட்டு பாத்ரூம் போயிட்டு இருக்காரு போல. உள்ளே வரட்டும். என்ன ஒரு நைட்டு பத்து மணிக்கு படுத்துறாரு, காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு வராமா. நோட்லாம் போட்டிருக்கிறாரு. இவன் பெரிய குஞ்சு இவன்.
ஹலோ ஹலோ பிரதர், இங்க பாருங்க, இப்பெல்லாம் பண்ணாதீங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஏண்டா டேய்
முதல்ல என்ன வச்சுக்கல, ஹலோ கேட்டீங்களா?
ஏண்டா
பர்மிஷன் கேட்டீங்களா? வீடியோ எடுக்க இரிட்டேட்டிங் பீப்புள்லாம் அவுட் போக சொல்லுங்க.
யாருக்கிட்ட?
யாரு? பங்காளி, I love you பங்காளி.
ஏண்டா எவ்வளோ நேரம்டா காப்பி ரைட்ஸ் வாங்கி கொடுக்காத? டேய் பாட்டா பண்றா Copy rights.
ஆ ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுறா. Copy ரைட்ஸ்ரா, copy ரைட்ஸ்ரா, ஆஃப் பண்ணுங்கடா.
டேய் என்னடா இது சுந்தர் கிரியேட்டர், நீ எப்படா கிரியேட்டர் ஆன?
இல்லை, ஆக்சுவலாக இது இது ப காலங்காலமாக இருக்கிறது தானே இது, அதை ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
எது இல்லை இது இங்கே தான் இருக்குதா? வேற யாரோ சுந்தர் போல. இது என்னதுடா?
அந்த பையன் ஒர்க் பண்ண.
இது என்னடா வேக்கப்பு?
ஏங்க இதெல்லாம் ரிவீல் பண்ணாதீங்க. ஏங்க இதெல்லாம் நாங்கள் மறைச்சு வச்சிருக்கோம்.
எது இந்த வார்த்தையா?
ஆமா, இதுக்கப்புறம் தாங்க இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. நீங்க அதுக்குள்ளே ரிவீல் பண்ணிட்டு
என்ன எழுதல? ஏண்டா உன்னைலாம் நம்பி வந்தா நான் வந்து உனக்கு கதவை திறக்கணும் போல, வாடா மாப்பிள்ள எங்கடா இருக்குன்ட்டு.
சொல்லுங்க.
ஆ வர வச்சுட்டு போயிட்டியா?
கடைக்கு போயிட்டு வந்துட்டீங்கல்ல?
ஆ போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் ட்ரிம் பண்ணல, ஹேர் கட் பண்ணல, எதுவுமே பண்ணல?
ட்ரிம் பண்ணிட்டேன். நீ வேற வரும்போது பார்த்தீங்கன்னா மனசே விட்டுருப்ப. இப்போ ஏதோ பரவாயில்ல ஓரளவுக்கு இருக்கிறேன்.
ஆனால் க்யூட்டு குறைய மாட்டேங்குதே பங்காளி வயசானவங்க.
இதை கட் பண்ணுறேன்.
பாத்துக்கிறேன்.
ஆண்டா
சரிங்களா?
எடிட்டிங்க.
நான் ஏதோ சொல்ல வந்தேன், இங்கே வந்து முன்னாடி
இல்ல இல்ல, எடிட்டிங் எல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, இங்கே வந்து முன்னாடி நல்லா வேலை செய்கிறாங்க.
நாங்கள் இப்படிதான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம், இப்படி கேமரா எடுத்து வருவீங்களா?
நீ என்னடா அப்படி பேசுகிற போற?
எங்க ஃபேமிலிக்குள்ள ஆயிரம் இருக்கும். நாங்கள் எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம். மற்ற குடும்பத்தை பற்றி கெடுக்கிறதெல்லாம் பேச மாட்டோம்.
ஆ
நாங்கள் மற்ற குடும்பத்தை மாதிரியும் கிடையாது. எங்கள் குடும்பம் வந்து டீசெண்டான ஃபேமிலி.
சரி, நீ என் ஃபேமிலியா அவ ஃபேமிலியா?
ம் என் தங்கச்சி இதுக்கு யார் பதில் சொல்லணும்?
நீங்க தான் சொல்லலாம்.
நம்ம தனி ஃபேமிலி தான் பங்காளி. நம்ம நம்ம ஃபேமிலி தான்.
ஆ என் ஃபேமிலியா?
சரி ஓகே, சரி அப்ப நீங்க சமைச்சுக்கோங்க.
நீ என்னைக்கு உன் போன்ல இருக்க டாக்குமெண்ட்லாம் டெலீட் பண்றியோ அன்னைக்கு தான் நீ யார் ஃபேமிலி.
இவனுடைய பர்சனல் எல்லாமே இருக்குது இல்ல?
அது வரையும் நீ வந்து என் ஃபேமிலி கிடையாது. முதல்ல இந்த
அதெல்லாம் ஒரு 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 மெமரிஸ்க்காக தான் வச்சிருக்கேன் நான்.
மெமரிஸ் பிங் பேக் மெமரிஸ். நாளை எப்படின்னா உன் புள்ள வந்தாங்கன்னா, ஆ பிள்ளையெல்லாம் வந்தாங்கன்னா, டேய் உங்க அப்பனை மாதிரியே இருக்குடா அப்படின்னு சொல்லுவேன்.
நாளைக்கு உங்க புள்ள எல்லாம் வந்தா எடுத்து காட்டணும்ல.
இல்ல அந்த கன்றாவே எனக்கு சொன்னதே பெரிய விஷயம். என் பிள்ளைக்கு வேற சொல்லணுமான்னு யோசிக்கிறாரு.
போட்டு காட்டுனா அவன்லாம் அப்படி இல்லை, நிறைய போட்டு காட்டலாம். ஆமாம், எனக்கு தெரிஞ்சு பதினாறு வீடியோ நினைக்கிறேன். பதினாறு வீடியோ இருக்குது.
அது நானே ஒரு எட்டு எட்டு பத்து வீடியோ காமிச்சிருப்பீங்களா நினைக்கிறேன்.
இவனே ஒரு எட்டு.
இல்ல கா இல்ல காட்டாததுல வேற நிறைய இருக்கு.
ஆ
எதை டெலீட் பண்றியோ இல்லையா, இந்த ஆத்து வீடியோ மட்டும் டெலீட் பண்ணு.
ஆத்து வீடியோ தான் மெயின்.
அதுதான் ஹைலைட்டு.
அதுதான் மெயின்.
சுந்தர் எப்படிப்பட்ட சுந்தர் அப்படின்னு ஆத்து வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
சுந்தரோட வீடியோ வேணா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அந்த வீடியோ நாங்க சீக்கிரம் அப்லோட் பண்றோம்.
சுந்தர் சுந்தர் அந்த ஒரு பாட்டு சுந்தர் உனக்கு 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 ஞாபகம் இருக்காது.
சத்தியமா அந்த
அந்தோரத்திலே
ஆலமரம் ஆலமரம் அந்த பாட்டு நம்மால் ஒரு பாட்டு பாடியிருப்பான், சூப்பரா இருக்கும். பாக்குறியா?
வசந்த் இன்ஸ்டா தமிழ் செருப்ப கழட்டி
அங்க ஒரு மாடு போகுது மாப்ள. சமையல்காரனா இருந்தாலும் நீ வேற ஊருக்கு போய் சமைச்ச அப்படின்னா அந்த கைப்பக்குவம் வராது. ஏன்னா அந்த ஊர் தண்ணி உனக்கு கொன்றும்.
எப்படி இருக்கு
நல்லா இருக்கு. ஹோட்டல்ல சாப்பிடலாம் ஹோட்டல்ல சாப்பிடலாம்னு அப்படியே சொன்னான்.
அஸ்வின்?
சாப்பிட்டு முடிச்சுட்டு ட்ரிம் எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. நாளைக்கு தான் ஃபங்க்ஷனுக்கு போக போகிறது. நாளைக்கு காலைல கரெக்டாக ஒரு பத்தரை மணிக்கு. எத்தனை மணிடா
மணி என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு.
மணி? கரெக்டாக மூணு இப்போ. ம்
இவ்வளோ நேரம் நாங்களாம் வெளியே நின்று ஊர் கதை, உறவு கதை, நாங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணோம் இந்த டே, அந்த டேஸ், நாங்கள் ஒன்றா இருந்த டேஸு, ஸோ எல்லாத்தையுமே பேசி ஜாலியாக சிரிச்சுட்டு இப்போதான் உள்ள வந்தோம்.
எல்லாம் பேசி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இப்போ தான் தூங்க போகிறோம். இப்போ என்னென்னா படுத்துட்டு திரும்பவும் காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு எந்திரிச்சு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிடுவோம். யார் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இன்னும் சொல்லாமல் இருக்கீங்க அப்படிங்களான்னு தோணும்ல, நாளை கண்டிப்பாக சொல்லிடுவோம், கண்டிப்பாக சொல்லிடுவோம்.
நாளை காலையில கண்டிப்பா சொல்லிடுவோம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.